வருமே.
ஆமா, ஒரு யோகிதா அவரு.
ராஜா, தமிழ்நாட்டின் கலாச்சாரத்தின்படி தொட்டி தாலி கட்டிய கணவனுடைய பெயர் மனைவி வாயினால் சொல்ல மாட்டான்.
ஆ ஏன் சொல்லக்கூடாது?
அந்த காலத்து பெரியவங்களை கேட்டு பாரு, பெரியவங்க எல்லாம் தன் கணவர் பேரை சொல்ல மாட்டாங்க.
என்னத்துக்கு? ஆ சொல்ல மாட்டாங்க
அவரு இவரு வாங்க போங்க அத்தா மாமா இப்படி மரியாதை தான் கூப்பிடுவாங்க. அப்படி சொன்னா கணவனுக்கு ஆயுசு குறையன்னு ஏதோ சொல்லுவாங்க.
அதெல்லாம். ஆ ஆயுஷ் கொஞ்சம் விடும்.
ஆமா
நீ சொல்ற மாதிரி வாஸ்தவம் தான். கணவர் பேர் சொல்லக்கூடாது.
ஆமா
அத்தா மாமா புருஷா வாங்க போங்கலாம் அந்த காலம்.
ஆமா. ம்
இந்த காலத்துல வீட்டுக்கார பேர் சொல்லலாம், மாமியார் நாத்தனார் மச்சன மூத்தாரு மாமனார் எல்லாரும் பேரையும் சொல்லலாம்.
ஏய்
குறிப்பா வீட்டுக்காரன் பேர் தான் சொல்லணும். பொட்டாருன்னு அவன் பேர் தான்.
ஏண்டா இந்த காலத்துல அப்படியே சொல்றாங்க?
ஆமா, புருஷன் பேர் சொல்லலாம், புருஷன் பேர் தான் சொல்லவே கூடாது.
புருஷன் மாதிரி சொல்றாங்களா? டேய்
அவன் தான் முக்கியமான புண்ணியவான்.
ஏண்டா மானஸ்த முக்கியமான புண்ணியவான்.
ஆனஸ்டா அவன் தான், அவன் தான்
என் கணவரோட உலகத்துல இந்த தலை சிறந்த புண்ணியவான் உலகத்துல இருக்கானா?
தலை சிறந்தவனே அவன் தான்.
என் சொந்த வந்த மாமியாரு மச்சனா மூத்தாரு ஒத்தா ஒரு ஒத்தி அண்ணன் தம்பி அங்காளி பங்காளி. டேய் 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 என்ன கையை எங்க எங்க போகுது?
என்னடியா சொல்றேன்.
அப்படியா?
ஆ ஆ
இவங்களை எல்லாரையும் விட என் புருஷனுக்கு மேல ஒரு புண்ணியம் அந்த உலகத்துல இருக்கானா? எந்த புண்ணியவான்?
அவன் அவன் தான் பெரிய புண்ணியவான்.
அவனை தெரிஞ்சுக்கணும் எனக்கு ஆசையா இருக்கு. எப்படிப்பட்ட புண்ணியவான் அவன் தெரியல.
தெரிஞ்சுக்கணுமா? அவன் யார் தெரியுமா? அவன் தான் கள்ள புருஷன். சந்திர சாக்கில வந்து போறவன். சந்திர சாக்கில வந்து போறவன் கள்ள புருஷன்.
அவனாடா உலகத்திலேயே மிகப்பெரிய புண்ணியவான்.
அவன் தான் மிக பெரிய புண்ணியவான்.
புருஷனுக்கு
கோடி நான் அடைந்த பாக்கியம் இதானா, கோடி நான் அடைந்த பாக்கியம் இதானா. நாராயண
ஆமாங்க.
பார்த்தாயா, யார் என்று தெரியவில்லை.
ஏய் தெரியவில்லை.
நம்முடைய நாட்டின் எல்லைக்குள்ளே நாராயண என்ற குரலோசை கேட்கின்றது.
உண்மைதாங்க. கேக்குது.
அவன் யார்?
யார்?
எங்களுடைய தாயாதிகள் அழிவதற்கு காரணமாக இருந்தவன்.
ஆமாங்க.
அவனுடைய நாமதாயத்தை எவனோ ஒருவன் உச்சரிக்கின்றான்.
எவ்வளவு உச்சரிக்கிறான்?
நல்லவராக இருந்தால் உள்ளே, தீயவராக இருந்தால் அடித்து விரட்ட வேண்டும்.
இல்லை, அடிச்சு தத்துறேன். நான் பாத்துக்கிறேன். யாரா இருந்தாலும் நம்மளை தாண்டி தான் போனோம். பட்ரா பாத்துக்கலாம்.
நமோ நாராயண நாராயண நாராயண. எரிகண்ட சூரிய அமகண்ட சூரிய பார்க்க வேண்டும் என்று கோட்டையில் வாயிற்படி வந்து அடைந்து விட்டேன். ஆனால் கோட்டையில் வாயிற்படியில் இருவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களை எழுப்பி கேட்டால் அவர்கள் இருக்கும் இடத்தை உரைத்து விடுவார்கள். எழுப்பி பார்க்கலாம். நாராயணம் நாராயணம். சரி, அவரை விடு, இவரை எழுப்பி பார்த்தால் போகிறது. தம்பி ஏந்திரு ஏந்திருப்பா. அபச்சாரம் அபச்சாரம். உலகத்தில் எதை செய்வது எதை விடுவது என்று தெரியாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். சரி, இவரை எழுப்பி பார்க்கலாம்.
உன்னை எறிந்தால், நீ உன்னை எறிந்தால் உலகத்தில் போர் போடலாம்.
உன்னை அறிந்தால் உன்னை அறிந்தால் உலகத்துல போர் போடலாமா? ஆனா சோட்டால் அடித்த பிண்டங்களா எப்படி எழுப்புவது? சரி, எழுப்பி பார்க்கலாம். தம்பி எழுந்து எழுந்துருப்பா எழுந்துருப்பா.
ஏய் மணிகண்டா, ஏய் ஏன்டா நினைப்பனா?
ஏய் என்னடா? ஏய் நீ தானே எழுப்பிடுற.
ஏய் நீ என்ன நினைப்பனா?
ஏய் நீ என்ன எழுப்புடா?
ஏய் என்னடா இவனா?
உங்க கால் மேல நாராயண நாராயண நாராயண.
ஏய் ஆ நாராயண நாராயண பொம்மால புடிச்சி பீராயணம்.
யாரு யாரு?
ஏய் யாரு நீ?
டேய்,
ஆர்மி ஆர்மி ஆர்மி.
ஆ வேலூர்.
ஆ நான் பக்கத்துல பூலூர்
டேய்
போலூர்ரா.
போலூர் போலூர்.
ஏய் யாரு யாரு?
டேய், முற்ற துறந்தவன்.
அடே யாரா யாரியா?
ஏய் மச்சான், யார் தெரியுமா? இவன் தான் முத்து விடுறவன்.
அட யாரா முட்டா முட்டு துண்டூரு.
என்ன ஐயோ
டேய் டேய், முட்டை தொன்றோம் இல்லடா, முற்ற துறந்தவன் என்றால் மூன்று ஆசை அறோ மறுத்தவன்.
ஆ வேற ஏரியா அப்படி என்றால் என்னதுயா?
மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, மூன்று ஆசை அற மறுத்தவன்.
ஆ ஆ அப்படியா?
சுருக்கமா சொல்ல போனால் நான் யார் தெரிகிறதா?
யாரியா?
பிரம்மனுடைய சுதன் நாரத மகாமுனிவன்.
மதா இவன் யாரு தெரியல, உன் நன்னா பெருமனு சுத்த.
மச்சான் யாரா? கிடையாது, இவன் புட்டு கூட சுத்தேன்.
ஆ விட்டு கொடுத்துனா யார்
டேய் டேய்,
யார் சாமி?
சாமி நீ?
பிரம்மனுடைய மகன் நாரத மகாமுனிவன்.
அப்படியா?
ஆடடு யாருப்பா?
ஆ யாருமா?
நாதாரு பையன்.
அட யாரவன் சுத்தமான பிள்ளைங்க போயிட்டாவன்.
ஏ அப்படின்னா நாரதான் சாமி.
ஆ நாரத மகாமுனி.
அப்படின்னா எதை மட்டும் சொல்லிட்டு வரணும் தானே?
ஆமாம், புரியபடி தெரியபடி நான் வந்திருப்பதாக சொல்ல வேண்டும்.
புரியும்படி. ம் தானே? போற மாதிரி சாமி. ஐயா நான் வந்துக்கிறேன், நான் வந்துக்கிறேன்.
டாய் சாப்பிட்டியா?
வேலை சாப்பாடு உண்டு
உண்ட களைப்பு தொண்டனுக்கு உண்டு. சென்ற நல்ல முறையில ஓய்வெடுத்துவோ.
தானே? ஏ மச்சான் வாடா வாடா.
ஏடா ஓய் சொல்லிட்டாரு.
இப்ப வந்து ஐயா என்ன ஓய் சொல்லிட்டாரு. சும்மா இந்த போர் அடிக்கும்.
அதனால ஆ அது என்ன பண்ணா பாடும்போது ஆ கிளம்பி விடுறான்.
அதனால நான் பக்கி பாட்டு பாட போறேன். நான் பாடும்போது சாமி சாமியா அவரு சும்மா கிளம்பி வரும்.
நான் என்ன பண்ணணும்?
நீ என்ன பண்ற? அது சாமி பாட்டு கொஞ்சம் கொஞ்சம் பாடுற பாட்டா?
ஆ கோயிலுக்குண்ணா நான் பாட பாத்துக்கிறேன்.
I love you love you love you love you சொன்னாலே உள்ளத்தில் அள்ளி அள்ளி தந்தாலே I love you love you love you love you love you.
Govinda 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 Govinda. ஏய் அடங்க.
கண்ணில காதல் என்னடா மச்சான்?
ஏய் ஒரே அடிதான். எவ்வளவு பக்தி பாட்டா?
என்ன வேற பாட்டு?
வேற பாட்டு பாடுறா. ஆ
ஏன் மைமா பேரு தாத்தா குஞ்சுல.
அடிங்க இது அஞ்சல. ஆ ஆ
அப்ப இது வேணாம். ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா. குட்டா குட்டா பாவாடை போட்டா பொட்டை மேல அடிப்பாங்க.
டேய் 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 டேய், ஆமா, நான் உங்களிடம் என்ன சொன்னேன், நீங்க என்ன படிக்கிறீங்க?
ஆ நீ நீ என்ன சொன்ன? போய் எங்க ஐயா கிட்ட நான் வந்திருப்பதாக சொல்ல சொன்னேன். அதான் நாங்க போய் சொன்னோம். அவர் என்ன சொன்னாரு? உண்டக்காய் இப்ப தொண்ணூறு குண்டு இப்ப ஓய்வு எடுத்து வந்தாரு.
அப்ப ஓய்வு எடுக்கிறீங்க.
ஆமா, அதனால ஓய்வு மணியா பாட்டு பாடிக்கிறோம்.
ஓய் மலையான் பாட்டியா?
ஆ சொல்லுவாங்களே ஏழு மணியா பாட்டு.
ஏழு மலையான் பாட்டு இது, ஏழு மலையான் பாட்டு.
ஆ
சாமியா
டேய் டேய், பிரம்மனுடைய சுதன் நாரத மகாமுனிவர் வந்திருப்பதாக தெளிவா சொல்லு போ.
ஆ
மச்சான் அப்படின்னா இப்ப சொல்லிட்டோம் மச்சான்.
ஆ ஆ ஆ வந்து நீ போய் வந்தான்.
போறமா சாமி. அப்படியா ஐயா?
ஆ நீ போய் வந்தாங்க.
டாய் டாய், கோட்டையை தேடி சபையை நாடி வந்திருப்ப
நம்ம கொட்டையை தேடி நம்ம சப்பையை நாடி ஒட்ட வந்துக்கிறான். ஏய் ஒருவர் வந்திருக்கின்றார். ஒருத்தர் வந்துக்கிறாரு.
வந்திருப்பது யாரு?
ஐயோ ஆ
இது என்கிட்ட வேணாம்.
அவர் பேர் என்னது?
அப்படியா?
வந்திருப்பது யாரு?
யார் நம்ம வந்துருக்கா?
நாரதனா? எங்க இருக்கிறார்?
ஒரே மாதிரி வந்துருக்கிறா.
ஆடா மடையா, குடிச்சோம்ல தண்ணி எடுத்து வாயா.
அவர் தண்ணியில தேவை முடியாதா?
ஆ
பேப்பர் இருந்தா போதும்,
ஆ
அதை வச்சு
உருண்டியாக உருட்டி
ஆ
புரட்டு.
உழைத்து போட்டு விடுவார்.
ஐயா
அது இல்லைன்னா நல்ல பெரிய பருப்பை பார்த்து நாலு ஒயிட் ஒயிட் பாரு.
இல்லனா வரப்பா பாத்தியா? ஏய் மடியா, போய் நல்ல மரியாதை கொடுத்துட்டு வாடா.
அப்படியா?
போடா.
மரியாதைவா ஏய் உங்களை மரியாதை வாடா.
என்னது? பொம்மாலியா?
ஏய்
நீ ஒருத்த மரியாதை வாடா.
டேய், ஆடவா மரியாதை மண்ணவாரி வட்டு இதுவாடா மரியாதை?
வேற எப்படியா எப்படியா
மரியாதை என்றால் எப்படி இருக்க வேண்டும்? ஒரு பெரிய மனுஷன் சபை நாடு வந்து விட்டால்
வந்துட்டா
உண்மைதாங்க.
அவரிடத்திலே சென்று கை கட்டி வாய்ப்பத்தி சுவாமி வாருங்கள் என்று அவருடைய பாதத்தை பணிய வேண்டும்.
என்று ஆ ஆ
தானே
ஆ
ஆ நான் நான் போயிடுவேன்.
மச்சான், நீ போ, நீ தான் மரியாதை தெரிஞ்சுவ.
அது ஆ அப்படியே இருங்க.
டேய், சுவாமி வாருங்கள், தப்பா பேசக்கூடாதுடா.
நான் பேச மாட்டேன், நான் பேச மாட்டேன்
சுவாமி வாருங்கள்
ஏய், நீ சூத்த மூடு வர வாடா அவன் சொல்லுவான்.
சாமி. அதெல்லாம் போட மாட்டான். ஏ சின்ன பையன் தெரியாம நீ தான் என்ன மண்ண மாதிரி உண்ணும்.
ஆ, மண்ணு மாதிரி விடுறேன்.
அது கிடையாதுங்க.
மன்னித்தேன் மன்னித்தேன் மன்னித்தேன்.
மன்னிக்கணும் மன்னிக்கணும். அது போன மாட்டான். சாணி வாருங்கள்.
என்னது
ஐயோ சாணி வாருங்கள்.
சாணி வா.
சாணி வாருங்கள்.
டேய், அந்த சாணி வாரி அந்தால அத பார்த்து மாடு மேய்ச்சிக்கிறான், அது போய் சாணி வாரி சாணி வாரி என்றால
வேற யாரியா? அது போட சாமி, வா சாமி, சாமி சாமி.
ஆசிரமம்
அது போன மாட்டான். எங்க கோடி தேடி வராது வந்துக்கிறேன். அதனால வயிற்று என்ன சொல்ற?
ஆ பீத்துன்றாரு.
டேய் டேய்
பிரியப்பட்டதை உண்பார்.
ஆ அப்படியா?
சுவாமி, என்னுடைய கோட்டையை நாடி வந்தது நான் பெற்ற பெரும் பாக்கியமே பாக்கியம் அல்லவா இறைவா.
அப்படியா?
மகத்தில் சிறந்து வந்த ஜகத்தில் சிறந்த தேவா மாமுனியோரே
மகத்தில் சிறந்து வந்த மகத்தில் சிறந்து வந்த ஜகத்தில் சிறந்த தேவா மாமுனியே வருவி வருவீரையா மாமுனியே வருவி.
போன இங்க வந்து உட்காந்துக்கோ. நானே ஒயர் மேல தான் உட்காந்துக்கிறேன்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
அபச்சார பெரிய கையை எங்க வைக்கிற சுவாமி? என்னவாயிற்று?
சரிங்கட்டா, என்னை பார்த்து எவ்வளவு பயபக்தியோடு வணங்கி கொண்டிருக்கின்றாய்.
ஆ
இந்த நேரத்தில் இவர் இருவர்களும் என்னை பார்த்து சீண்டுகிறார்கள்.
ஓய்
என்ன செய்றீங்க?
ஏய், ஏடா சாமி சீடுடா, நீ ஏடா சீடுடா?
நீ ஏன் நோடி நாய்? நீ ஏன் நோண்டி?
ஏய் ஏய், அது நான் சுண்ணாம்பு போல இடம் வெள்ள விடணுன்றதுக்கு மடையா.
ஆ சரி விடுங்க. தடியா.
ஜகத்தினில் உந்தனை போல் ஐயா.
ஜெகத்தினில் உந்தனை போல் புனிதரும் உண்டோ ஐயா.
எப்படி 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 எப்படி
ஆய் ஆட்டாத.
அகத்தை நாடி வந்த சுவாமி, அகத்தை நாடி வந்த
மகத்தில் சிறந்து வந்த மகத்தில் சிறந்து வந்த
ஐயா,
அவருடைய கால் மேல அடிக்கிறது நியாயமாடா?
ஏங்க நாதே வந்துக்கிறேன்னு சொல்லிட்டு சிம்மாசனத்தை கொடுத்த அந்த ஆளுக்கு உட்கார வச்சு பாட்டு பாடினா அந்த ஆளு கால் மேல கால் போட்டு ஆடு ஆடு ஆடுறாங்க.
ஏய் ஏய், ஆமா மடையா போடா போல.
என்ன ஆடு ஆடு ஆடுறாங்க.
சுவாமி,
வாழ்க வாழ்க.
என்று மல்லாமல் என்னை காண வேண்டும் என்று வந்ததற்கு காரணம்
உன்னை கண்ட வேண்டும் என்று
என்னையா?
உன்னை காண வேண்டும் உள்ளம் கனிந்தேனே இன்று.
உன்னை கட வேண்டும் என்று உங்களை போல் ஒருவர் இல்லை இந்த உலகில், உங்களை போல் ஒருவர்.
முடியாது.
உன்னை காண வேண்டும் என்று உள்ளம் கனிந்தேனே இன்று. உங்களை போல் ஒருவர் இல்லை இந்த உலகினிலே, உங்களை போல் ஒருவர் இல்லை இந்த பாரினிலே, உங்களை போல் ஒருவர் இல்லை.
அன்பில் சிறந்தவரோ சிறந்தவரோ,
அன்பில் சிறந்தவரோ பண்பில் உயர்ந்தவரோ,
அன்பில் சிறந்தவரோ பண்பில் உயர்ந்தவரோ, உங்களை போல் ஒருவர் இல்லை இந்த உலகத்தில், உங்களை போல் ஒருவர் இல்லை.
உன்னை காண வேண்டும் என்று உள்ளம் கனிந்தேனே இன்று. உங்களை போல் ஒருவர் இல்லை இந்த உலகினிலே, உங்களை போல் ஒருவர் இல்லை இந்த பாரினிலே, உங்களை போல் ஒருவர் இல்லை.
தம்பியா, வந்த காரணம்
அட நண்புக புத்திரா, நாடி வந்த காரணம்.
தம்பியா, ஏன் இந்த ஆவேசம்?
அண்ணா, யார் இவன்?
யார் இவன்?
பன்னாட்டி மகனவன், பழுதுக்கு பிறந்தவன்.
பிறந்தவன்.
நாரதன் வாவென்றாலும் கலகம், ஓ என்றாலும் கலகம்.
கலகம் கலகம்
நாம் இருவரும் ஒற்றுமையாக இருக்கின்றோம். நம்மை பிரிக்க ஓடி வந்த நாயிவன்.
சமயத்திலே தம்பி ஆவேசம் வேண்டாம். நாரதனின் கலகம் நன்மையிலே முடியும். நமக்கு உபாயம் செய்யவே வந்திருப்பார். என்னவென்று நான் சற்று நேரம்
அப்படியா அண்ணா? நன்மையாக இருந்தால் பொறுமையாக இருப்பேன். அதுவே தீயதாக இருந்தால் அவன் சிரசையே எடுத்து விடுவேன்.
கோபம் வேண்டாம். சற்று நேரம் அமைதியோடு. நாரதா, என்னுடைய தம்பி இளைவன் பயமறியாமல் பேசிவிட்டான். அவன் பொருட்டு என்னை மன்னிக்க வேண்டும்.
மன்னித்தேன் மன்னித்தேன் மன்னித்தேன்.
வந்ததன் காரணம் என்ன?
தெரியுங்களா? இது வரையும் தேவர்களுக்கும் உங்களுக்கும் பகை பகை உண்டா?
கிடையாது.
பகை இல்லாமல் வாழ்ந்து வருகிறீர்கள்.
பகையில்லாமல் வாழ வேண்டும் என்றுதான் அவர்களை எதிர்க்காமல் அவர்களை பணிந்து வாழ்ந்து வருகின்றோம்.
ஆனால் இவன் கூட்ட நேரத்தை உலகத்தை சுற்றி வரும்போது தேவர் அத்தனை பேர்கள் என்ன பேசுறார் தெரிகிறதா?
என்னவென்று
வீரம் இருக்கிறது, திறமை இருக்கிறது, பலம் இருக்கிறது, ஆயிரக்கணக்கான வசதிகள் இருக்கிறது.
இருந்தாலும்
ஆயிரம் தான் இருந்தாலும் முகத்தில் மீசை இல்லாத பேடி பசங்கள் என்ன ஆட்சி செய்கிறது உங்களை கேவலமாக பேசுகிறார்கள் தேவர்கள்.
யார் யார் பேசுறது? எவர்களா பேசுவதற்கு காரணம்? இதனால் வரைக்கும் அவர்களை எதிர்க்காமல் பணிந்து வாழ்ந்து வருவதா? நிகண்டபுரி கோட்டையின் அரசர்களை எரிகண்டன் யமகண்டன் இருவருமே வீரமற்றவர்கள் தீரமற்றவர்களை எங்களை எதிர்த்து சமர் செய்ய திறமை அல்லாமல் கோழையாக வாழ்கின்றார்கள் என்று எங்களுடைய வீர தீரத்தை பற்றி கேவலமாக பேசுகின்றார்கள்.
உண்மைதான்.
தற்போது செல்கிறேன், அவர்களை அதமனம் செய்கின்றோம். தம்பியா புறப்படுறவனா?
புறப்படு.
என்னுடைய வார்த்தை கேட்டு அந்த தேவர்களை சிறைப்பிடிக்க புறப்பட்டு விட்டீர்.
ஆமா,
இப்படி சென்றால் அந்த தேவர்களை உங்களால் சிறைப்பிடிக்க முடியாது,
டேய், உடலிலே பலம் இருக்கின்றது, வீரம் இருக்கின்றது, விவேகம் இருக்கின்றது. ஏன் முடியாது?
முடியாது. அவர்கள் சிறைப்பிடிக்க வேண்டும் என்றால் நீ வரத்தை பெற வேண்டும்.
வேண்டும் என்றால் வர்ணமது வர வேண்டும். வரத்தை பெற்றால்
யாரிடத்தில் வரத்தை பெற வேண்டும்?
யாரும் தெரியுங்களா? நீ வணங்குகிறாயா அந்த அம்மன் ஆதிபர சக்தி. அந்த ஆதிபர சக்தி என்று பெரிய பெரிய வரத்தை பெற்று விட்டால் அந்த தேவர்களை சுலபமாக சிறைப்பிடித்து விடலாம்.
உண்மைதான்.
சபாஸ், உன்னுடைய வார்த்தையை ஏற்று தற்போது புறப்படுகின்றேன். என்னுடைய இஷ்ட தெய்வம் விளங்கக்கூடிய அன்னை ஆதிபர சக்தியை கோரி தவத்தில் அமர்ந்து வேண்டிய வரமதை பெற்று பிறகு வந்து உன்னை சந்திக்கின்ற புறப்பட.
ஆகட்டும்.
அப்படியே நாரதர் உரைத்த பிரகாரம் தவச்சாலைக்கு செல்ல வேண்டும். அதற்கு முன்பதாக என்னுடைய மனைவி சுலோச்சனா இருக்கின்றாளே, அவளை நான் அழைத்ததாக அழைத்த ஓடப்பா.
அழைத்தான் வருவானடி அம்பலத்தான் மகனை, அம்பலத்தான் மகனை, ஆரி முகன் குகனை அழைத்தான்.
அழைத்தால் வருவானடி அம்பலத்தான் மகனை, அம்பலத்தான் மகனை யாரி முகழ் சுதனை அழைத்தார் வருவானடி.
நினைத்தால் நெஞ்சோ உருகுதடி,
ஆ ஆ
நினைத்தால் நெஞ்சோ உருகுதடி ஈசன் நெற்றி கண்ணில் பிறந்த பிள்ளையடி அவனை.
அழைத்தாய் வருவானடி அம்பலத்தான் மகனை, அம்பலத்தான் மகனை ஆரிமுகழ் சுதனை அழைத்தார் வருவானடி.
கணபதிக்கு உகுந்த தம்பியடி, அழகனடி, தமிழுக்கு பொருள் தந்த தலைவனடி.
அவ்வைக்கு அருள் தந்த அழகனடி, தமிழுக்கு பொருள் தந்த குமரனடி.
அவ்வைக்கு அருள் தந்த அழகனடி, தமிழுக்கு பொருள் குமரனடி. கணபதிக்கு உகுந்த தம்பியடி,
ஆ
கணபதிக்கு உகுந்த தம்பியடி, அவன் நீலமயில் மீது வருவானடி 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 அவனை.
அழைத்தாய் வருவானடி அம்பலத்தான் மகனை, அம்பலத்தான் மகன் ஆறு முகல் சுதனை அழைத்தான் வருவானடி வருவானடி வருவானடி.
லட்சுமியோட ஆட்சியும் புரிந்திய சபைக்கு என்னுடைய முதல் வணக்கம். எத்தனையோ கற்புக்கரசிகள் பிறந்தது நம் நாடு. நம் நாட்டிலே பெண்ணாய் பிறந்தேன் என்பதில் பெருமிதம் கொள்கின்றேன். இருந்தாலும் இது எந்த நாடு? இதுதான் நிகண்டாபுரி கோட்டை என்று உரைப்பார்கள். இந்த நிகண்டாபுரி கோட்டை சீரும் சிறப்போடு பரிபாலனம் செய்கின்றார்கள். என்னுடைய கணவர் தான் எரிகண்டாசுரன். எரிகண்டாசுரனுக்கு மனைவியாக சுலோச்சனா என்ற பெயரோடு எவ்வித குறையில்லாமல் வாழ்ந்து வருகின்றேன். அப்படி இருந்தாலும் சுவாமியை பார்க்க வேண்டும். அதற்கு முன்பதாக அவையில் இருக்கக்கூடிய காவலர்களை காணவில்லை. யார் எங்க மாங்கொத்து?
கோயில கட்டி குமாலம்மா கும்மி அடிச்சு, குளத்துல கோயில கட்டி குமாலம்மா கும்மி அடிச்சு, கொஞ்சம் போல வந்த அஞ்சல உன்னை கோயில கட்டி கும்பிட போற ஏன் குஞ்சில
கோவில் கட்டுற அளவுக்கு இடங்குதாங்க?
பாக்கலாம் இடங்குது நிறைக்குது இங்கதான்.
இல்ல, எங்க இருக்குது?
என்ன நெஞ்சிலமா நெஞ்சில
ஒண்ணுமே இல்லடா, போடா. நெஞ்சிலியா? இங்க பாருடா, தவறான வார்த்தையை பேசக்கூடாது.
என்ன பேசக்கூடாதா?
யார்கிட்ட எப்படி பேசணும் தெரிஞ்சு பேசணும்.
என்ன
எப்பேற்பட்ட சபை,
எப்ப சபை இது?
தெய்வீக சபை.
பார்த்தா ஒண்ணும் தெரியலையா?
என்ன தெரியல உனக்கெல்லாம்?
எனக்கு ஒண்ணும் தெரியலையா?
தெரியாதுடா, உனக்கு எப்ப தெரியும் தெரியல எனக்கு.
ஆ சரி விடு, போகட்டும்.
சரி போனால் பட்டான். டேய் அவரிடா, அவரு,
ஆ என்னதியா? ஏய் எல்லாரும் ஒரு மாதிரியா இருக்குது.
டேய் அவரிடா,
ஏய் எல்லாரும் இருக்கிறாங்க உள்ள வாக்குற அவங்கணுமா?
டேய் அவரிடா, அவரு.
இந்த வாங்கணுமா?
ஏய் டேய் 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 டேய், நீ எப்ப அவலான்டா ஆகலான்னு தான் பாத்துங்கிற.
போதுமா? ஆ அவதான் அவரு அவருன்றால
உனக்கு நிலைமை நேரம் கிடைக்காத தவிச்சுங்கிறியாம்மா அவனை.
யாரு கிடைக்கல என்ன பண்றது?
தெல்லியும் மய வந்துட்டா நீங்க பண்றாம கலங்குது பாரு.
நான் பண்றேன் உங்களுக்கு போக ஓ
ஏய், அவங்களுடைய கணவரை சொல்றாங்க. அவருன்னா அவுத்துறியா துணிய?
ஓ, அதுதான் அவரு அவருன்றியா?
டேய்,
ஏன் உங்க வீட்டுக்காரர் பேர் கிடையாதா?
இந்த துணி துணி அவருன்னு சொல்ல, அவரு.
வாயால சொல்ல மாட்டியா? ஆ, அதான் அவுக்குற பாட்டி.
ஏய், கணவனுடைய பெயரை சொல்லக்கூடாது.
ஏன் சொல்லக்கூடாது?
நம் தமிழ்நாட்டின் கலாச்சார பண்பாடின்படி
என்ன கள்ளச்சாராய எப்படி தெரியுமா தெரியாதா? நியூஸ் இன்னைக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியாது.
இன்னைக்கு இருபத்தொரு பேர் செத்துட்டாங்க கள்ளச்சாராயம் குடிச்சு. தெரியுமா தெரியாதா உனக்கு?
நீ
குடிக்கிற உனக்கு தெரியும்.
ஆ,
நாங்க தான் போய் பகல்ல காலை கிளம்புனா அஞ்சு மணிக்கு எழுந்து வரோமே.
ஆமா, ஒரு யோகிதா அவரு.
ராஜா, தமிழ்நாட்டின் கலாச்சாரத்தின்படி தொட்டி தாலி கட்டிய கணவனுடைய பெயர் மனைவி வாயினால் சொல்ல மாட்டான்.
ஆ, ஏன் சொல்லக்கூடாது?
அந்த காலத்து பெரியவங்களை கேட்டு பாரு, பெரியவங்க எல்லாம் தன் கணவர் பேரை சொல்ல மாட்டாங்க.
என்னத்துக்கு? ஆ சொல்ல மாட்டாங்க
அவரு இவரு வாங்க போங்க அத்தா மாமா இப்படி மரியாதை தான் கூப்பிடுவாங்க. அப்படி சொன்னா கணவனுக்கு ஆயுசு குறையுன்னு ஏதோ சொல்லுவாங்க.
அதெல்லாம். ஆ, ஆயுஷ் குறைஞ்சு போடும்.
ஆமா
நீ சொல்ற மாதிரி வாஸ்தவம் தான். கணவர் பேர சொல்லக்கூடாது.
ஆமா
அத்தா மாமா புருஷா வாங்க போங்கலாம் அந்த காலம்.
ஆமா ம் ஆ
இந்த காலத்துல வீட்டுக்கார பேர் சொல்லலாம், மாமியார் நாத்தனார் மச்சன மூத்தாரு மாமனார் எல்லாரும் பேரையும் சொல்லலாம்.
ஏய்
குறிப்பா வீட்டுக்காரன் பேர் தான் சொல்லணும். பொட்டாருன்னு அவன் பேர் தான்.
ஏண்டா இந்த காலத்துல அப்படியே சொல்றாங்க?
ஆமா, புருஷன் பேர் சொல்லலாம், புருஷன் பேர் தான் சொல்லவே கூடாது.
புருஷன் மாதிரி சொல்றாங்களா? டேய்
அவன் தான் முக்கியமான புண்ணியவான், ஆனஸ்டா அவன் தான்.
ஏண்டா மானஸ்தே முக்கியமான புண்ணியவான்.
அவன் தான்
என் கணவரோட உலகத்துல இந்த தலை சிறந்த புண்ணியவான் உலகத்துல இருக்கானா?
தலை சிறந்தவனே அவன் தான்.
என் சொந்த வந்த மாமியாரு மச்சனா மூத்தாரு ஒத்தா ஒரு ஒத்தி அண்ணன் தம்பி அங்காளி பங்காளி. டேய் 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 என்ன கையை எங்க எங்க போகுது?
என்னடியா சொல்றேன்.
அப்படியா?
ஆ ஆ
இவங்களை எல்லாரையும் விட என் புருஷனுக்கு மேல ஒரு புண்ணியம் அந்த உலகத்துல இருக்கானா? எந்த புண்ணியவான்?
அவன் அவன் தான் பெரிய புண்ணியவான்.
அவனை தெரிஞ்சுக்கணும் எனக்கு ஆசையா இருக்கு. எப்பேற்பட்ட புண்ணியவான் அவன் தெரியல.
தெரிஞ்சுக்கணுமா? அவன் யார் தெரியுமா? அவன் தான் கள்ள புருஷன். சந்திர சாக்கல வந்து போறவன். சந்திர சாக்கல வந்து போறவன் கள்ள புருஷன்.
அவனாடா உலகத்திலேயே மிகப்பெரிய புண்ணியவான்.
அவன் தான் மிக பெரிய புண்ணியவான்.
புருஷனுக்கு மேல அவன், அவன் பேரை சொல்லக்கூடாது.
எதுக்கு அவன் பேர் சொல்லவே கூடாது?
புருஷன் பேரை கூட சொல்லிடலாம்.
சொல்லிடலாம், அவன் பேர் ஏன் சொல்லக்கூடாது?
ஏன் அவன் பேரை சொல்லக்கூடாது? ஏன்
ஏண்டி ஏண்டி நான் யாருக்கும் தெரியாம நாலு சவுத்துல வந்து போறேன், என் பேரை ஊரு பூரா டமார் அடிக்கிறேன்னு குனிய வச்சு குத்துவான்.
தெரியாம? ஆமா,
என்ன
அதனால கள்ள புருஷன் பேரை சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது?
என்னமோ ஒழிஞ்சு போட்டோம்.
என்ன?
ஆனா எனக்கு தான் அப்படி யாருமே இல்லையே.
ஆ ஆ, அதான் நாங்க இருந்தேன் உனக்கு.
எதுக்கு நீக்கிற
நல்ல புருஷன்.
யாருக்கு?
பாருமா.
அப்ப என் வீட்டுக்காரி இல்லாத நேரத்துல நீ தான் பாக்குறியா?
நான் ஆ, என்ன என்னதுக்கு?
அது இருக்கட்டுங்க. ஆகுமா? இதாகுமா?
தகுமா
ஆ,
போடு.
தகுமாடா?
அவன் ஏன் தெரியுமா அடிக்கிறா?
ஏய் தகுமாடா?
ஆ
அவன் ஏன் தெரியுமா அடிக்கிறா?
ஏன் இருக்கு?
கள்ள புருஷன் சொல்லாத, ஒரிஜினல் புருஷன் இதானன்றாவ.
ஓ, கூச்சப்படுறாங்க.
ஆ, கூத்து போடுறாவ. அம்மாக்கு விக்க வருது.
ஏய் செட் ஆகுமா உனக்கு?
ஆ, இன்னத்தி செட் ஆகுமா?
எனக்கு செட் ஆகுமா?
ஆகாதா?
நான் கோபுரம், நீ குப்பை மேடு.
ஐயோ, நான் செய்வேம்மா.
நான் கையால் இட்ட வேலையை நீ காணா, காலால் இட்ட வேலையை கையால செய்யணும்.
நான் வேற என்ன செய்தா?
டேய் வேற ஏதானே?
ஆ, நீ எது வேணாலும் செய்யலன்னு தான் பாக்குற.
இல்லம்மா. ஆ,
டேய் உனக்கு
அரண்மனையில வேலை இல்லை.
வேற இல்லையா?
எனக்கு செட் ஆகாது.
ஏன் செட் ஆகாது? ஓ,
இந்த பித்தலாண்டாவுக்கு இந்த போயம் போய இந்த அலுமினிய கரண்டி எங்கன்னா செட் ஆகுமா?
ஆ ஆ, இது ஒண்ணு பித்தலாண்ட கிடையாது, தீஞ்சு போன கறி குண்டாண்டி இது.
பித்தலாண்டா பித்தலாண்டா என்னங்க?
ஏய், நியாயம் தானே? இந்த பித்தளை அண்டாவுக்கு
ஆ,
அண்டாவுக்கு
போய் போய் இந்த அலுமினி கரண்டி செட் ஆகுமா?
இந்த சின்ன அலுமினி கரண்டி எங்கன்னா எனக்கு செட் ஆகும் மேடம்.
எந்த அலுமினி கரண்டியா? சும்மா ஏய் போய் போய் அலுமினி கரண்டி ஏண்டியா?
ஆமாண்டா, போடா, செட் ஆகும். ஆமா. ஆ.
ஒரு நேரத்துல இந்த பித்தளை அண்டால இந்த கரண்டி விட்டு சோயமா தெரியலையா? சோயமா தெரியல.
ஆனா நீ முந்தான மோசம்டா நீ.
அம்மா இப்பெல்லாம் ஒரு மாதிரி மோசம் தாங்க.
யாரு?
அம்மா தான் முதல்ல ஆனா உன்னை கூட்டு போற வீட்டுக்கு இப்பெல்லாம் வேண்டாம் பையா, நாளைக்கு போடலாம் நாளைக்கு போடலாம் போறாங்களான்னுங்க.
ஏன் நாளைக்கு பண்ணலாமா?
முதல்ல முன்ன முன்ன கூட்டு போவோம், வெங்காயம் வெங்காயம் உரிப்பேன், கத்திரிக்காய் அஞ்சு கொடுப்பேன்.
ஆனா பட்டு பட்டு நீ மேடம் மேல உண்மையை சொல்லிடுற நீ. நீ நீ அறியறது மட்டும்தான், செய்யறதுலாம் அம்மா.
இப்பெல்லாம் வேணாம் இப்பெல்லாம் வேணாம். என்ன பண்றது?
வாங்க வாங்க.